புரிஞ்ச விஷயத்த உணர ஆரம்பிப்போம்.
ம். கண்டிப்பா.
ஓகேங்களா? உணரும் பொழுது அவர் சொன்ன அந்த ஒலி நம்ம காதுல வந்து கேட்கும்.
கண்டிப்பா.
அப்பவும் கண்ணில் கண்ணீர் வரும்.
கண்டிப்பா.
ஆனால் அது அழுகு கிடையாது. ஓகேங்களா?
ம்.
இப்போ இது வந்து என்ன பரவச நிலையில வரக்கூடிய கண்ணீரா இல்லை இது?
அதனால தான் நிறையா சாதுக்கள் இல்லை நிறைய ஹை லெவல் உள்ளவங்க ஃபுல்லாமே தலையில் அவ்வளோக்கா முடி இருக்காது. ஸோ தலையில் முடி இல்லை அப்படின்னா அதுக்கு கிட்னி தான் காரணம்.
ஓகே ஓகே.
மீச, தாடி, உடம்புக்குள்ள எல்லாமே இந்த 3 ராசிகள், நீர் ராசிகள் ஃபுல்லாக பார்த்தா இயல்பாகவே மருத்துவத்தில் நிறைய கொடி கட்டி பறக்கிற மாதிரி இருக்கும். கடகம், விருச்சிகம், மீனம்.
நீங்கள் அந்த கண்ணீரை பற்றி சொன்னீங்க இல்லையா, அழுகை பற்றி சொன்னீங்க.
ஆம். ம்.
இப்போ சில பேருக்கு வந்து கண்ணீர் வராது, ஆனால் சில விஷயங்களை பார்க்கும் பொழுது ஒரு ஆனந்த பெருக்கு எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம். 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 இல்லை அது வேற.
பரவசத்துல சில பேருக்கு வந்து கண்ணில் அந்த தண்ணீர் வரும்.
ம். கண்டிப்பா. ம். ம். ம்.
ஆக்சுவலாக அது அழுகை கிடையாது.
ம். அது லங்கை தாண்டி பிரபஞ்சத்தோட தாண்டி போன விஷயம் அவ்வளோதான். ஏன்னா லங்குனாலே பிரபஞ்சம் தான் அர்த்தம்.
ஓகே ஓகே
நம்ம பிரபஞ்சத்தை இறைவோட போயிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆனந்த கண்ணீர் வரும். ஒரு குரு கூட எங்கேயோ இருக்கும் போத, இல்லை ஏதாச்சும் ஒரு பஜன் பாட்டு பாடும் போத நம்மள எரியாமே வர்றதுக்கு ஆனந்தம்னு பேரு.
ஓகே. ஸோ அப்போ அது எந்த உறுப்போட தொடர்பு கொண்டது?
அது கிட்னிங்கிற ஒரு உறுப்போட நம்ம தொடர்பு.
ஓகே ஓகே.
அழுகிறதுக்கு லங்கு தான் காரணம். அந்த மெடிக்கல் மேஜிக் இதெல்லாம் நடக்கல, ஐசியூல இருக்காங்க திடீர்னு வெளியே வந்துடுறாங்க சொல்றாங்களே, இது எல்லாம் கிட்னியில மூலப்பிராணன் சொல்லுவாங்க.
ஆமாம். ஓகே
இந்த மூலப்பிராணன் தான் இருக்கிற பிராணனுக்கெல்லாம் தலையாய பிராணன்.
ஓகே
ஸோ நம்ம அழுகிறதுக்கு லங்கு தான் காரணம்.
ஓகே
நம்ம ஆனந்தமா இருக்கிறதுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக கிட்னி தான் காரணம்.
ஓகே ஓகே.
கிட்னியும் லிவரும் உள்ள வர்ற மாதிரி இருக்கும்.
ஒரு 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 பக்தி பரவசத்தினாலும், ஒரு திருப்பாவை கேட்கும் பொழுதோ, இல்லை திருக்குறளை படிக்கும் பொழுதோ, ஒரு முக்கியமான பெரியவங்களுடைய நூலை படிக்கும் பொழுதோ, இல்லை இறை சார்ந்த கருத்துக்களை கேட்கும் பொழுதோ, இல்லை அறிவார்ந்த விஷயங்களை உணரும் பொழுதோ, இப்போ நீங்கள் வந்து இப்போ எனக்கு என்னோட சந்தேகத்தை நான் கேட்டுறேன், அது கொஞ்சம் சைல்டியாகவும் இருக்கலாம், அது நீங்கள் எப்படின்றது எனக்கு விளக்கம் கொடுங்க.
ம். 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 ஓகே. ம். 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 கண்டிப்பா. ம். ம். கண்டிப்பா. ஓகே. ஓகே.
இப்போ சில பேர் வந்து இப்போ நான் வந்து எப்படி பார்க்குறேன்னா, ஒரு விஷயம் புரியறது அப்படின்றது ஒன்று இருக்குது, உணர்றதுன்னு ஒன்று இருக்குது.
ஓகே. ம். கண்டிப்பா.
ஓகேங்களா?
ம்.
புரியறது வேற, உணர்றது வேற.
ம். உணர்றது வேற.
இப்போது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கிளாஸ் எடுக்கும் போதும் சரி, நம்ம பல பல கிளாஸஸ் அட்டன் பண்ணும்போதும் சரி, சில விஷயம் ஒருத்தர் சொல்லும் போது நமக்கு புரியும்.
ம்.
ஓகேங்களா? எப்படி புரியும்னா, அவங்க சொல்லும் போது புரிஞ்சுப்போம், ஒரு தகவலாக தான் நம்ம புரிஞ்சுப்போம், மைண்ட்ல ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம்.
ம். ம்.
ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில பல நிகழ்வுகளை நம்ம கடக்கும் பொழுது, ஏதாச்சும் ஒரு நிகழ்வுல அவர் சொன்ன அந்த விஷயம் நம்ம கண்ணு முன்னாடி நடக்கும் பொழுது புரிஞ்ச விஷயத்த உணர ஆரம்பிப்போம்.
கண்டிப்பா. ம். ம். கண்டிப்பா. ம்.
ஓகேங்களா? உணரும் பொழுது அவர் சொன்ன அந்த ஒலி நம்ம காதுல வந்து கேட்கும்.
கண்டிப்பா.
அப்பவும் கண்ணில் கண்ணீர் வரும்.
கண்டிப்பா.
ஆனால் அது அழுகு கிடையாது. ஓகேங்களா?
உண்மை.
இப்போ இது வந்து என்ன பரவச நிலையில வரக்கூடிய கண்ணீரா இல்லை இது இறையோட தொடர்பு கொண்டதா?
இல்லை நம்ம ஆக்சுவலாக இப்போ நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல் சொல்லுவாங்க. இது மூணும் அக்கா தங்கச்சின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
வெளியில எப்படி ஒரு உறவுகள் இருக்கோ அதே மாதிரி நம்ம பாடியில உண்டு.
என்னென்ன உறுப்பு சொன்னீங்க?
நுரையீரல், மண்ணீரல், கல்லீரல், லிவர், லங்கு, அடுத்து நம்ம லங்கு அப்படின்னா நுரையீரல், கல்லீரல் அப்படின்னா லிவர், மண்ணீரல் அப்படின்னா ஸ்ப்ளீன்.
ஓகே. மண்ணீரல், கல்லீரல், மூணுமே ஈரல். Spleen, liver, spleen.
இது மூணும் அக்கா தங்கச்சி தான். அப்போ நம்ம இது என்ன நடக்கும் அப்படின்னா, லிவர் அப்படின்னா நமக்கு அழுக வராது. ஆனால் ஆன்மீகத்தில் மிகப்பெரிய ஆகணும் அப்படின்னா லிவரும் கிட்னியும் தான் காரணம்.
Okay
அதனால தான் ஃபோன் பேசுகிறேன் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம்ல, பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்கிறேன் அங்கே இருக்காங்க அப்படின்னா நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னா இது லிவருக்கான விரல், இது கிட்னிக்கான விரல்.
okay. ஆமாம்.
அப்போ பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்றதுக்கு இந்த விரல் இருக்குதோ அதே மாதிரி ஆன்மீகத்துக்கும் இந்த பெரிய பெரியவங்க சாதிச்ச எல்லாமே ஒன்று அந்த குருமார்கள் லிவரோட டிஃபிஷியன்சியாக இம்பேலன்ஸாக இருப்பாங்க, அப்படின்னா கிட்னியோட இம்பேலன்ஸாக இருப்பாங்க. அதனால தான் நிறையா சாதுக்கள் இல்லை நிறைய ஹை லெவல் உள்ளவங்க ஃபுல்லாமே தலையில் அவ்வளோக்கா முடி இருக்காது.
ஓகே
ஸோ தலையில் முடி இல்லை அப்படின்னா அதுக்கு கிட்னி தான் காரணம்.
ஓகே ஓகே
மீச தாடி உடம்புக்குள்ள எல்லாமே நுரையீரல் தான் காரணம். ஸோ ஆன்மீகத்துக்கு இந்த ரெண்டு உறுப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம், கிட்னியும்.
ஓகே. அதாவது லிவரும் கிட்னியும். ஸோ இப்போ தலையில் வந்து அதிகப்படியான முடி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, நெத்தி நிறைய உங்களுக்கு வந்து அதில் அவரை பராமரிக்கவே இல்லை, இருந்தாலும் ஜடை இங்கே போட்டால் அவ்வளோ தூரம் போகுது இல்லையா?
ஆ ம் ஓகே. அப்போ இவங்களுக்கு ஓகே. ம் ஆட்டோமேட்டிக்கா இது ஃபுல்லாமே கிட்னி தான் காரணம்.
கிட்னி இது.
அதே மாதிரி இருக்கிற ஆர்கன்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமானது கிட்னி தான். ஒரு மனுஷன் கடைசி டெட் பெட்டில் இருக்கான் அப்படின்னா கிட்னியில் மூலப்பிராணன் இருந்துச்சு அப்படின்னா அவன் கண்டிப்பாக ஐசியூலேருந்து வெளியே வந்துடுவான்.
ஓகே
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு இளநீ இருக்குது, நம்ம ஸ்ட்ரா போட்டாச்சு, நம்ம குழந்தைக்கு நம்ம வாயை திறந்து பாப்பா ஸ்ட்ரா வச்சு உரிடான்னு சொல்லியாச்சு.
ஓகே
இந்த பாப்பா உறிஞ்சினா மட்டும்தான் இளநீ அந்த பாப்பாக்குள்ளே போக ஆரம்பிக்கும்.
ஓகே
இதுதான் மூலப்பிராணன். நம்ம கூட தான் இருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் ஆக்சிஜன் வச்சுருக்காங்க.
ஓகே.
ஆனால் ஆக்சிஜன் இருந்தால் உயிர் வாழ்ந்த முடியுமா கேட்டால் கிடையாது. அதுக்கு பின்னாடி இது O2 oxygen, O3 சொல்கிறோம்ல பிராணன்.
ஆமாம் ஆமாம்.
இந்த பிராணனுக்கெல்லாம் மூலமானது அம்மா அப்பா கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய தலையாய பிராணன்.
ஓகே.
இது இருந்தாதான் இவன் லைஃப்ல மிகப்பெரிய ஆளா இருக்கும். இந்த மூல பிராணன் தான் காரணம்.
இல்லை, ஆக்சுவலாக ஆக்சிஜன் தானே நம்ம பிராணன் சொல்கிறோம், ஓட்டு தானே பிராணம்.
ஆமா இல்ல O2 தான் பிராணன் அப்படின்னா நம்ம ஆக்சிஜன் சிலிண்டர் வச்சிருக்கும் போதே சில பேர் இறந்து போடுறாங்களே, அப்போ பிராணன் இருந்துச்சுன்னா உயிர் வாழ தானே முடியும்.
ஆமாம் ஆமாம்.
ஆக்சிஜன்ங்கிறது வேற, பிராணன்கிறது வேற. ஆக்சிஜன்கிறதுல கொஞ்சம் மலம் இருக்கும், அதை பியூரிஃபை பண்ணிட்டா பிராணன் பேரு. ஸோ O2ங்கிறது ஆக்சிஜன், O3ங்கிறது பிராணன். நம்ம ஏர்லி மார்னிங்லாம் நமக்கு கிடைக்கல, நம்ம முன்னோர்கள் பிரம்ம முகூர்த்தம்லாம் சொல்லி கொடுத்தாங்க, இதுல எல்லாம் O3 கிடைக்க ஆரம்பிக்கும்.
ட்ரையாக்சைடு.
ஆமா, ஆட்டோமேட்டிக்காக நம்ம எங்கேயாச்சும் ஹில் ஸ்டேஷன்லாம் போகிறோம்ல, இதுலலாம் ஆக்சிஜன் நிறையா இருக்கும். மொத்தம் நமக்கு சிக்னல் கூட கிடைக்காம போகுதுல, ஃபோன் அவ்வளோக்கு வேலை செய்யாது ஃபாரஸ்ட் ஏரியாவில்.
ஸோ அப்போ அங்கே இருக்கிறது வந்து O2 கிடையாது, O3.
O3. So அதனால நம்ம இந்த மாதிரி சில பேர் இருக்காங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் இல்லை நல்லா மூலிகை தண்ணீர் இந்த மாதிரி சொல்கிறாங்களே, இந்த இடத்துல குளிச்சுட்டு வரும் மொத்தம் ஆட்டோமேட்டிக்காக அதில் பிராணன் சேர்ந்துருச்சு அப்படின்னா முன்னாடி நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு அந்த கேரக்டர் இருந்துச்சு, இப்போ நான் இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ லங்கு அப்படின்னா ஒயிட்டு தான் ரொம்ப பிடிக்கும், சாண்டல் பிடிக்கும். ஸோ இது எல்லாமே லங்கோட டெஃபிஷியன்சி. யோகத்தில் கலரை வச்சும் ஆர்கன் கண்டுபிடிக்கலாம், எமோஷனல் ஃபீலிங் வச்சும் ஆர்கன் கண்டுபிடிக்கலாம், டேஸ்ட்டை வச்சும் ஆர்கன் கண்டுபிடிக்கலாம்.
ஓகே.
இவனுக்கு அந்த இதை பொறுத்து நம்ம அந்த எந்த ஆர்கன் கண்டுபிடிச்சிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம இவ்வளோ நேரம் பேசின அந்த தகவல்களை வந்து அந்த தலைமுடி, முகத்தில் இருக்கக்கூடிய முடி, உடம்புல இருக்கக்கூடிய முடி, இதுக்கு என்ன, இது ஒவ்வொன்றும் என்னென்ன உறுப்புக்கு தொடர்பு கொண்டது அப்படின்றத பற்றி நம்ம நிறைய பேசணும். ஆனால் எனக்கு இதில் சந்தேகம் என்னென்னா, நீங்கள் வந்து அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் பதிவு பண்ண விஷயம் என்னென்னா, அந்த கிட்னி சம்மந்தப்பட்ட இம்பேலன்ஸ், அதாவது அளவுக்கு அதிகமான முடிக்கும் அதுதான் காரணம், முடி இல்லாம இருக்கிறதுக்கும் அதுதான் காரணம்னு சொல்லி சொன்னீங்க. இதை நம்ம எப்படி வேறுபடுத்துறது?
இப்போ கிட்னியில் பேலன்ஸு எனர்ஜி பிராண தேக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா முடி நிறையா இருக்கும், அடர்த்தி நிறையா இருக்கும்.
ஓகே, அடர்த்தி நிறைய இருக்கும்.
இது பிராண பற்றாக்குறையாகும் போது ஆட்டோமேட்டிக்காக முன்னாடி முடி நிறையா இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக அடர்த்தி கம்மியாகி கொட்ட ஆரம்பிக்கும்.
ஓகே
அந்த அடர்த்தி கம்மியாகி டோட்டலாக தலையில் முடி இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா இவங்க லைஃப்பை வேறு விதமாக பார்ப்பாங்க. நிறையா லேட்ரல் திங்கிங் சொல்லுவாங்க, கிரியேட்டிவிட்டியாக லைஃப்பில் எல்லாரும் ஒரு இதாக பணம் சம்பாதிக்கணும், லைஃப்பில் செட்டில் ஆகணும்.
ஓகே,
மொத்தம் இவங்க லைஃப்பில் நம்ம இதாக வந்திருக்கோம், காலையிலே எந்திரிச்சு ஓடுறோம், இப்படியே தான் லைஃப் போகுமா, இந்த மாதிரி வேற ஒரு ஒரு திருப்தின்னு ஒரு விஷயத்த தேடி போவாங்களே, இது கிட்னி தான் காரணம்.
அதாவது மெக்கானிக்கல் லைஃப்பை விரும்பாம வெறுத்து அதுலேருந்து வெளியே வர்றது.
கண்டிப்பாக நம்ம இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கோம், இதுக்காண்டியா வந்தோம் இந்த மாதிரி.
ஓகே, அப்போ அப்படி பார்த்தா அது ஸ்பிரிச்சுவாலிட்டியினுடைய படிநிலை தானே.
கண்டிப்பாக கிட்னி இருந்தால் மட்டும்தான் கிட்னியும் இல்லை லிவரும் ஆட்டோமேட்டிக்காக அவங்க இயல்பாகவே ஆன்மீகத்தை தேடி வர ஆரம்பிப்பாங்க.
ஓகே,
அதே மாதிரி இன்னும் ஆச்சரியமான விஷயம், நம்ம ஜாதகத்துலலாம் பார்த்துருக்கோம், மொத்தம் 12 ராசிகள், மண்ணுக்கு 3 ராசி, நீருக்கு 3 ராசி, நெருப்புக்கு 3 ராசி, காற்றுக்கு 3 ராசி.
காற்றுக்கு 3 ராசி, ஆகாயத்துக்கு ராசி.
இந்த 3 ராசிகள் நீர் ராசிகள் ஃபுல்லாக பார்த்தா இயல்பாகவே மருத்துவத்தில் நிறைய கொடிகட்டி பறக்கிற மாதிரி இருக்கும். கடகம், விருச்சிகம், மீனம். இன்னும் மீனம் ரொம்ப ரொம்ப மகத்துவமாக இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளோதான்.
ஓகே
இல்லை நான் மீன ராசி தான், ஆனால் நான் லைஃப்பில் யோகாமே எனக்கு பிடிக்காது, ஸ்பிரிச்சுவல் பிடிக்காதுன்னா போயிட்டே இருக்கும். ஒரு பெரிய அடி கொடுத்து டானாவே டோட்டலாக இவன் மேலே போயிடுவ மாதிரி இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நல்லா ட்ரிங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னா ஒரு குரு உள்ள ஆட்டோமேட்டிக்காக வந்ததுக்கப்புறம் இவர் மிகப்பெரிய லெவலாக போகிற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே
அப்போ மண்ணீரல் நம்ம பார்க்குறது பாடியில் இதெல்லாம் ஒரு இடத்துல இருந்து டிஸ்க்ளோட் ஆகுதோ அது எல்லாம் ஸ்ப்ளீன் தான் காரணம்.
ஓகே,
இப்போ புவியீர்ப்பு சக்தியிலேருந்து ஆப்போசிட்டாக வேலை செய்கிற ஒரே ஆர்கன் ஸ்ப்ளீன் தான். வெரிகோஸ் வெயின் சக்திக்கு அப்படி எதிராக வேலை செய்கிற ஒரே ஆர்கன் ஸ்ப்ளீன் தான்.
புவி ஈர்ப்பு சக்திக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய ஆர்கன்.
இன்னும் சொல்ல போனால் நம்ம யோகிகள் இதை தாய் உறுப்புன்னு பேர் கொடுத்தாங்க.
ஓகே, மண்ணீரல.
அப்போ தாய் தான் மண்ணீரல். அது தாய் தான் ஆட்டோமேட்டிக்காக என் ஹஸ்பண்டுக்கு என்னது, என் மூத்த குழந்தைக்கு, இளைய குழந்தை, நடு குழந்தை, இது மாதிரி யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு பண்ணுறது மாதிரி பாடியில் எந்தெந்த ஆர்கனுக்கு எவ்வளோ எனர்ஜி வேணும் கொடுக்குறதே ஸ்ப்ளீன் தான். இன்னும் சொல்ல போனால் ரத்தத்தை உற்பத்தி பண்ணுறதே ஸ்ப்ளீன் தான்.
Okay okay
அது யார் யாருக்கு எவ்வளோ வேணும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது தான் ஸ்ப்ளீன் தான். ஸோ இந்த ஸ்ப்ளீன் தான் டயபெட்டிக்கு இதுதான் பேஸ் காரணமாக இருக்குது.
okay
இன்னும் science பேங்க்ரியாஸோடு நின்றுச்சு.
okay
நம்ம யோகிகள் சொன்ன மாதிரி ஸ்ப்ளீன் அப்படின்னா பிடிப்புன்னு ஒரு விஷயம்.
okay. ஆமா
ஸ்ப்ளீன் சொன்னோடனே நம்ம டக்குன்னு வர்றது பிடிப்பு, குடல் இறங்கலை அந்த இடத்த பிடிச்சி வச்சுக்கிறது, இது ஸ்ப்ளீன்.
ஆமா ஆமா ஆமா
ஸ்ப்ளீனோட இம்பேலன்ஸ் ஆச்சு மொத்தம் குடல் இறங்கிரும்.
ஆமா.
வெரிகோஸ் வெயின் ஸ்ப்ளீனோட டிஃபிஷியன்சி. டயபெட்டிக் சொல்லும்ல, ஸ்ப்ளீனோட டிஃபிஷியன்சி தான்.
வெரிகோஸ் வெயின் ஸ்ப்ளீனோட டெஃபிஷியன்சியா?
ஏன்னா புவியீர்ப்பு சக்திக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்ய நம்ம பார்த்தோமா, கீழே இறங்குற பெல்ட்டு மறுபடியும் பம்ப் ஆகி மேலே போகணும், அது போகாமல் அங்கேயே ஸ்டாக்னண்ட் ஆகி அங்கேயே இருக்கிறது தான் வெரிகோஸ் வெயின்.
ஆமா. ஆனா பொதுவா மருத்துவத்துறையில வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ளீனுக்குன்னு தனி ட்ரீட்மெண்ட் பெருசா சொல்லப்படலையே.
நம்ம இது ஹோமியோபதி கொஞ்சம் இதோடையும் அக்குபஞ்சர் இதெல்லாம் சேர்ந்த கான்செப்ட் தான் நம்ம இப்போ பேசுறது எல்லாமே.
ஓகே.
அதே மாதிரி ஸ்ப்ளீனோட டிஃபிஷியன்சியாக இருந்தது அப்படின்னா நம்ம டயபெட்டிக் வந்தோடனே பல்லு விழுந்துருதா, இன்னும் ஆச்சரியமான விஷயம், பல்லு உளுந்து குறப்பல்லா இருக்குல்ல, இதுக்கு கிட்னி காரணம்.
ஓ,
பல்லு விழுந்துருச்சு அப்படின்னா இது ஸ்ப்ளீன் காரணம். ஏன்னா பிடிப்புன்னு ஒரு விஷயம், பல்லை பிடிச்சு வைக்கல, ஆட்டோமேட்டிக்காக சுகர் வந்தோடனே பல்லை பிடிச்சு வைக்கல, யூரினை பிடிச்சு வைக்கல, அப்போ சைக்காலஜில மனசையும் பிடிச்சு வைக்கல.
ஓகே okay
என்ன குழம்பு வைக்க ஏதாச்சும் வைமா, என்ன ட்ரெஸ் எடுத்துற ஏதாச்சும் எடுத்துட்டு வைப்பா, இந்த மாதிரி பிடிப்பே இல்லாமல் இருக்காங்களே, இது ஸ்ப்ளீனோட டிஃபிஷியன்சி.
okay
சாப்பிடுவாங்க, கையை கழுவாங்க, நேராக டாய்லெட் போயிடுவாங்க, இது ஸ்ப்ளீனோட டிஃபிஷியன்சி. ஏன்னா சாப்பிட்ட சாப்பாடு எனர்ஜி பிடிச்சி வைக்கல.
okay
so தாய்மை அங்கே மேல் நோக்கி இருந்தால் தான் நம்ம சிலைகள் ஃபுல்லாக நம்ம முன்னோர்கள் மகத்துவமாக கொடுத்து போயிருக்காங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக தாய்மையம் அங்கே இறங்கி போகுதுனாலும் ஸ்ப்ளீனோட டிஃபிஷியன்சி, ஏன்னா மேல் நோக்கி இல்லை.
okay
so இந்த மாதிரி பாடியில் எதெல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிஸ்க்ளோஷன் ஆகுதோ அது எல்லாம் மண்ணீரல் தான் காரணம். இவங்களுக்கு இனிப்பு டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். நம்ம இது பார்த்தோம்ல, இது புளிப்பு, இது ஸ்பைசியாக சாப்பிட பிடிக்கும், காரம், இது லங்கு, ஹார்ட்டுங்கிறது கசப்பு ரொம்ப பிடிக்கும்.
okay. Lungs. Okay.
டேய் ஹார்ட்டை பாவக்காடு சாப்பிடா, லிவர் புளிப்பு, லங்கு வந்து காரம், ஹார்ட் வந்து கசப்பு, கசப்பு.
லிவர் வந்து புளிப்புங்களா? புளிப்பு, லங்ஸ் வந்து காரம். ஓகே. ஹார்ட் வந்து கசப்பு.
பாவக்காய் சாப்பிட்றா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாள், இவருக்கு ஹார்ட்டோட டிஃபிஷியன்சி.
Okay okay.
அடுத்து ஸ்ப்ளீன் அப்படின்னா இனிப்பு ரொம்ப பிடிக்கும், ஸ்வீட்டு இனிப்பு.
ஸ்ப்ளீன் வந்து இனிப்பு. Okay okay. ஸ்ப்ளீனில் தேவையான எனர்ஜி இருந்துச்சுன்னா இனிப்பு தேவைப்படாது.
ரெண்டு விதமாக இருக்கும். இதில் என்ன ஆச்சுன்னா, இப்போ ஹீலர் பாஸ்கர் ஐயாலாம் சொல்லுவாங்களே, நம்ம பாடிக்கு என்ன தேவைப்படுதோ அது அதுவாகவே கேட்கும், நீ அதை கொடுத்துருன்னு சொல்லி.
ஓகே.
இதில் ரெண்டு விஷயம் இருக்கும். ஒரு டிசீஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த சாப்பாடை சாப்பிட்றனாலேயே அந்த டிசீஸ் வந்திருக்கும் அதிகமாகறனால.
அதிகமாகிறதுனால,
அதே மாதிரி இன்னொரு சாப்பாடு
பற்றாக்குறையினாலையும் டிசீஸ் வரும்.
அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் அந்த சாப்பாடு சாப்பிட்டா அந்த டிசீஸ் சரியாக போயிடும். முன்னாடி காலத்தில் படுத்த படுக்கையாக இருந்தால் தேங்காய் பால் தான் கொடுப்பாங்க. தேங்காய் பால் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக அரை மணி நேரத்தில் கழிச்சு அந்த தாத்தாவோ பாட்டியோ எந்திரிச்சு உட்காந்துருவாங்க.
ஓ, ஆ,
ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் 1 டாய்லெட் 2 டாய்லெட் போகிறதுனால நமக்கு பிடிக்கல, அந்த ரூமே தான் இருக்குது. அப்போ ஈஸியாக நம்ம கொல்லணுங்கிறது தான் தேங்காய் பால்லேருந்து மருவி வந்து தான் பால், பால் தான் சளியை உண்டு பண்ணும், சளி தான் ஆளை கொல்லும். ஸோ நம்ம பால் கொடுக்குறோம் அப்படின்னா கருணை கொலை தான்.
ஓஹோ
இப்போ
ஓஹோ. பால் கொடுக்கறது வந்து கபத்தை உண்டு பண்ணும்.
கபத்தை உண்டு பண்ணி மனுஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக இறந்து போக ஆரம்பிப்பான்.
அந்த கபத்தினால அவங்களுக்கு பிரீதிங் ப்ராப்ளம் ஏற்பட்டு அவங்க இறந்து போறாங்க.
மனுஷன் உருவாகிறதுலையும் கபத்துல தான் உருவாவான், இறந்து போகிறதுலையும் கபத்துல தான் ஆவான். அதனால தான் பெருமாள் கோயில் பார்த்தீங்கன்னா பெருமாளை குளிப்பாட்டே மாட்டாங்க, அலங்காரம் மட்டும்தான். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பெருமாள் கோயிலில் கொடுக்குற பிரசாதம் துளசி. பெருமாள் வந்து கபத்துக்கான கடவுள், துளசி வந்து கபத்தை சரி பண்ணும்.
ஓ,
கருந்துளசி இன்னும் மகத்துவமானது.
ஓகே
அதுக்கப்புறம் பெருமாள் கோயிலை மட்டும்தான் புளி சாதம் கொடுப்பாங்க, சிவன் கோயிலை கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
ஆக நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி புளிப்பு கொழுப்பை கம்மி பண்ணும்.
ஆமா.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்னென்ன ப்ராப்ளமோ அதே மாதிரி பெருமாள் கோயிலில் தோசை கொடுப்பாங்க, தோசை வந்து நீரை ஃபுல்லாக உறிஞ்சிரும்.
ஓ, ஓகே.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம மருத்துவத்தையும் ஆன்மீகத்தையும் ஜோதிடத்தையும் முழுக்க முழுக்க சூட்சமமாக கோவிலாக வச்சுட்டு போயிட்டாங்க.
புத்திசாலித்தனமே எனக்காச்சும் ஒரு நாள் யோசிக்கட்டும், பிள்ளையாருக்கு ஏன் அவ்வளோ பெரிய தொப்பை, முருகன் சிக்ஸ் பேக்காக தானே இருக்கான், அவனை ஏன் வைக்காம வச்சாங்க? இந்த மாதிரி ஏன் ஒரு கோயிலுக்கு 4 வாசல், ஏன் ரெட் கலர் கோட்டு, ஏன் ஒயிட் கலர் கோட்டு, ஏன் கோயிலை பெல் அடிக்கிறாங்க? சாமியை பார்க்க தான் கோயிலுக்கு போகிறோம், மூலவருக்கு போய் ஏன் கண்ணை மூடுறோம்? இந்த மாதிரி எதையாச்சும் ஒரு புத்திசாலித்தனம் ஓப்பன் ஆகட்டும் சொல்லி நம்ம முன்னோர்கள் நம்ம காருண்யத்தில் உருவாக்கி வச்சது தான் கோவில்கள். ஏன்னா நம்ம இப்போ ப்ரீகேஜியாக இருப்போம், நம்மளும் கண்டிப்பாக ஒரு நாள் 12th வருவோம், பிஹெச்டி படிப்போம். ஆனால் அந்த கர்மனை இவ்வளோ டூரேஷன் ஆகலை, 12th 12 வருஷம் ஆகும். ஆனால் இவன் 12 வருஷம் கழிச்சு வருவான், அப்போ இவனுக்குன்னு ஒரு விஷயம் நான் எனக்காச்சும் வரும்னு சொல்லிட்டு தான் ஆச்சரியமாக செஞ்சு வச்சது, அவ்வளோதான்.
ஓகே சார். ஆனால் இவ்வளோ நேரம் வந்து உரையாடலில் அதாவது இது வரைக்கும் நாங்கள் வந்து கேள்வியே படாத இப்படியெல்லாம் கூட விஷயங்கள்லாம் இருக்கா, அதாவது யோகான்றது வெறும் ஒரு ஆசனாஸ் மட்டும்தான், வெறும் ஒரு மூச்சு பயிற்சி மட்டும்தான், வெறும் வந்து ஒரு வாழ்வியல் கலை மட்டும்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த எங்களுக்கு அதுக்குள்ள என்னென்னலாம் சம்மந்தப்பட்டிருக்கு, யோகத்தை பற்றி தெரியிறவங்க, யோகத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்க வெறும் யோகத்தை பற்றி மட்டும் ஆராய்ச்சி பண்ணுறது கிடையாது, மருத்துவத்தை பற்றியும் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. மருத்துவத்தில் உடல் கூறியல் பற்றி எவ்வளோ எந்த அளவுக்கு விரிவான ஒரு பார்வையும் ஆழ்ந்த ஒரு ஆய்வும் இருக்குது அப்படின்றத பற்றி இவ்வளோ நேரம் நீங்கள் கூட விரிவாக நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்ம வந்து இது சம்மந்தப்பட்ட பல டாபிக் வந்து இனி வரும் காலங்களில் நம்ம பேசுவோம்.
இது முழுக்க முழுக்க என்னுடைய குரு தான் காரணம். ஏன்னா உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியருடன் ஒன்றிடக்கூடி வைத்தாய், இழலென பின் தொடர்ந்த முன் ஊழ்வினை கொடுமையை நீங்க செய்தாய். இது முழுக்க முழுக்க குருமார்கள் அருளில் தான் கிடைக்குது. ஸோ அவங்க எடுத்த ஒரு விஷயந்தான் இந்த விஷயம். இதை நம்ம பணம்னு ஒரு விஷயத்துக்கு இல்லாமல் மக்களை போய் சென்றடையணும், நம்ம சாமி கண்டுபிடிச்ச விஷயம் எல்லாத்தையும் போய் சேரணும், அந்த காரூணியத்தில் அதுக்காண்டி தான் இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறது. அதே மாதிரி இப்போ கன்க்ளூஷனில் நம்ம இந்த 5 ஆர்கன் நம்ம பார்த்துருக்கோம், இதில் கண்டிப்பாக ஏதாச்சும் இருக்கும். இப்போ பார்த்துருக்கிறதுக்காக எனக்கு எல்லாமே இருக்குன்னு சில நேரம் தோண ஆரம்பிக்கும். ஆனால் அப்படி கிடையாது, ரூட் காஸ் ஒன்று தான் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மண்ணீரல் சக்தி கம்மியாச்சுன்னா இது நுரையீரல்கிட்ட போய் வாங்கும். அக்கா தங்கச்சி மொத்தம் ஓ வீட்டுக்காரர் நல்லா தான் இருக்காரு, எனக்கு குடுமா, நான் கடனை வந்ததுக்கப்புறம் அடுத்து மறுபடியும் கொடுத்துறேன். இது மாதிரி ஒரு ஆர்கனை இம்பேலன்ஸ் ஆனோடனே இன்னொரு ஆர்கன் வாங்கும். இப்படி எல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு நம்ம லைஃப் ஸ்டைலில் ஏதோ ஒரு டிசார்டர் வர மாதிரி இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக yoga என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ஆர்கனுக்கு எல்லாமே சேர்ந்த மாதிரி ஆசனாஸ் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இப்போ ஹலாசனான்னு ஒரு ஆசனாஸ், இது என்ன அர்த்தம் அப்படின்னா கலப்பைன்னு பேர் தமிழில். கலப்பை என்ன செய்யணும்னா ஒன்றுமே ஆகாத தரிசு நிலத்தை விளை நிலமாக்குறது தான் இந்த கலப்போட விளையும். அதே விஷயம் தான் இப்போ டாக்டர் சொல்றாங்க கிட்னி ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா, ஆனால் yoga கான்செப்ட் படி உடம்புல ஒரு ஆர்கன் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா அது உடலும் கடலும் ஒன்றுன்னு ஒரு பழமொழி இருக்கா. கடலை ஏதாச்சும் ஒரு கெட்டு போன பொருள் உள்ளே வச்சுக்கணும், அது வெளியே தள்ளிடும். அப்போ பாடியில் கிட்னி ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா ஒன்று கிட்னி வெளியில வந்திருக்கணும். ஆனால் வரல அப்படின்னா yoga கான்செப்ட் படி அங்கே போகிற பிராணன் நாடிகளில் போகிற பிராணன் தடையாயிருக்கு, அதனால அது ஃபங்க்ஷன் ஆகலை. சார்ஜ் போட்டிருக்கோம், சுவிட்சு போட மறந்துட்டோம், இல்லை சார்ஜ் போட்டிருக்கோம் வயரில் பிரச்சனை, இந்த மாதிரி அகைன் அதை சால்வ் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்கிற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ இது மாதிரி எல்லா ஆர்கனுக்குமே அந்த ஆசனாஸ்னு ஒரு இது இருக்குது. ஆசனாஸ் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக நம்ம மேலே இறையை அடையிறதுக்காண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம்தான் தியானத்தோடு சேர்ந்து கொடுக்குறது தான் என்னுடைய குருவோட விஷயம். அந்த இதை தான் நம்ம இப்போது.
கண்டிப்பா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த டிசீஸ் எல்லாமே நம்ம மனம் இல்லைன்னா டிசீஸ் கிடையாது.
ஓ.
ஸோ நல்லா பிரீத்துக்கும் மனசுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. காற்றடங்க மனமடங்கும், மனமடங்க காற்றடங்கும். ஆட்டோமேட்டிக்காக நம்ம பிரீத்தை பிடிச்சிட்டோம்னா ஈஸியாக அதில் வந்துருக்கு அப்படின்னா நம்ம ஆசனாசுங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்குறோம்.